சொல்லுங்க ஐயா. வணக்கம். சிவாய நம.
அடுத்த பிரதமர் மோ யோகி தானே இருக்குது. இன்னைக்கெல்லாம் யோகி ஃபேன்ஸ் ஆச்சு.
ஏங்க பரமாத்மாங்க, சாதாரணமா சொல்றீங்க.
சரி, ரைட்டு, இல்லைன்னு சொல்லலையே.
அவதாரங்க.
சரி,
பகவான் என்ன சொல்றாரு? எப்போதெல்லாம் தர்மத்தின் குறைவும் அதர்மத்தின் ஓங்குதலும் ஏற்படுகின்றனவோ அப்போதெல்லாம் நான் வருகிறேன். அவருடைய வருகைக்கு வந்து நாலு நட்சத்திரம், கிழமை, ராகு காலம், கேது காலம்லாம் கிடையாது. அவர் நினைச்சா தர்மம் அழியும் போது அவரே வந்துருவாரு. பர மாயையிலிருந்து விடுபட்டு மனுஷரூபம் எடுத்து சாமி வர்றார்.
சரி,
நம்புறீங்களா நம்பலையா?
அது ஓகே, அதை நான் நம்புறேன், அதை நான் மறுக்கல.
ஏன்னா இதுக்கு நிறைய சான்று கொடுக்கலாம். இதுல சொல்றாரு பாருங்க, யதா யதாகி தர்மஸ்ய கிலா நிர்பவதி பாரதா அப்யுதா நம தர்மஸ்ய ததாத்மானாம் சுர்ஜாமியகம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு யுகந்தோறும் வருகிறேன். எப்போதெல்லாம் தர்மத்தின் குறைவும் அதர்மத்தின் ஓங்குதலும் ஏற்படுகிறோ அப்போதெல்லாம் சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் பாவ செயல் புரியும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நான் ஒவ்வொரு யுகந்தோறும் வருகிறேன். அங்குள்ள ரவுடி போய் அவ்வளவு பேருமே சரண்டரு போய் காலைல விட்டுறான், ஐயா விட்டுருங்க ஐயா விட்டுருங்க. பொதுமக்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தவன் அவ்வளவு பேருமே இன்னைக்கு மண்டிடுறான் போய். புரியுதா உங்களுக்கு? என்ன காரணம்? சாமி சங்கு சக்கராயுதத்தை எடுக்கல, ஆனா காவி உடையோட பகவான் இருந்து அங்க ஆட்சி பண்றாரு. ஆட்சி பண்ணி என்ன பண்றாரு? எல்லா சோழியையும் முடிக்காரு. ரவுடி பைவ, ஆணவம் பிடிச்சவன், அதிகாரம் பிடிச்சவன் எல்லாம் எல்லாம் வாழை சுருட்டிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா கலியுகத்துல வந்து பெருமாள் வந்து சங்கு சக்கரத்தோட வரமாட்டாரு. புரியுதா உங்களுக்கு? சாமி அதான் சொன்னாரு, அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும். யார்? சரஸ்வதி தாலாட்டு பாடுறா சாமிய. கலியுகத்துல இரண்டு அவதாரம் எப்படி வருமா? அம்பு கணை ஒண்ணு எடுத்துட்டு வர மாட்டாராம். சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலிதனையும். யாரு? சரஸ்வதி தாலாட்டுறா. தாய் கல்வி கடவுள் யாரு? சரஸ்வதி இருக்காளா? சரஸ்வதி அவ தாலாட்டுறா சாமிய. கடவுள் இறைவன் பகவானது கலியுகத்துல சங்கு சக்கரத்துல வரமாட்டான், கூட படைகளோடயும் வரமாட்டானா, தனி ஒருவனா வந்து அழிப்பான். சாமியை சொல்றாரு, கூட படைகள் ஒன்றில்லாமல் குறும்பை அடக்க வந்தவரோ. கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டாராம் இந்த கலியன் அழிக்கிறதுக்கு. சாமி சிங்கமா ஒரே ஒரு காவி உடையில வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்து ஆள்றாரா? அதான் ஐயா யோகி. இது சரஸ்வதி அன்னைக்கே தாளாட்டிட்டா. கலியுகத்துல இறைவன் இப்படிதான் வருவான். கல்வி கடவுள் சரஸ்வதி சொல்றா. புரியுதா உங்களுக்கு? அதான் சொல்ற, அம்பு கணைகள் அம்பு கணைகள் ஒன்றில்லாமல் அறுக்க வந்தாரு கலிதனை. இப்ப யோகி என்ன கையில அம்பு ஆயுதம் வச்சிருக்காரா? இல்ல இல்ல.
அதனாலயா அவர் பிரதமர் ஆகும் பொழுது இந்த நாடு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ரவுடி பையா சேட்டை இருக்காது.
ம்.
இந்த மாதிரிலாம் நிரந்தரமே எதிர்காலமெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
எல்லாத்தையும் வாழை ஒட்டா நறுக்கி நறுக்கி விடுவாரு. அதனால அவர் இப்போ தான் வருவார்யா சாமி.
ம்.
கண்டிப்பா ஒரு நாள் பிரதமராக வருவாரு. அதை நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன்.
சந்தோஷம்.
ஏன்னா யோகி அவதாரங்க. நீங்க வேற யாரையும் அவதாரத்துக்கு கூட ஒப்பிட முடியாது. யோகி ஒப்பிடலாம்.
ம்.
ஏன்னா இறைவன் என்ன சொல்றான், எல்லா யுகத்திலையும் நான் மனுஷ மனிதனுடைய ரூபத்துல தான் வரேன், மனிதனுடைய சாயலா வந்து தான் தர்மத்தை நிலைநாட்டேங்கிறார். ராமநாதபுரம் எப்படி எப்படி வந்தாரு சாமி
ம்.
சொல்லுங்க, எப்படி வந்தாரு?
சாதாரண வந்தாரு.
சாதாரண மனிதனை போலதான் வந்தாரு. நம்மளை போல, உங்களை போல, என்னை போல வந்தாரு.
ஆமா.
கிருஷ்ணனா வரும்போது எப்படி வந்தாரு?
அப்பவும் சாதாரணமா தான் வந்தாரு.
சாதாரணமா வந்தாரு. அப்போ கலியுகத்துல என்ன சொல்றாரு, நான் மனுஷ ரூபத்துல தான் வருவேன். சாமி தான் சொல்றாரு, அவஜானந்தி மாமூடா மனுஷன் தர்மாசிரிதம் பரம்பாவ மஜானந்தம் மம பூத மகேஸ்வரனர்.
ம்.
இந்த கலியுக சாமி சொல்றாரு, ஒவ்வொரு யுகந்தோறும் இறைவன் சொல்றான், நான் நான் இந்த உலகிற்கு இறைவனாக ஈஸ்வரனாக இருந்தும் கூட என்னுடைய பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு என்னுடைய யோகமாயினால் வெளிப்படுகிறேன்.
ம்.
அதாவது மனிதர்கள் கண்களுக்கு சாதாரண ஒரு மனிதனை போல பிறந்ததாகவும் இறந்ததாகவும் வெளிப்படுகிறேன்கிறார்.
ம்.
ஆனால் எனக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாதுங்கிறாரு.
ம். ம்.
என்னுடைய மேலான இயல்பை அறியாதவர்கள் அறிவிலிகள் மனித உருதாங்கி இவ்வுலகில் நிலவும் பரமேஸ்வரனான என்னை சாதாரண மனிதன் என்று நினைத்து அவமதிக்கிறார்கள். இறைவன் வரும்போது ஈஸ்வர சொரூபமா வர்றது கிடையாது, சாதாரண மனிதனை போல வெளிப்படுறான்.
ம். ம்.
அப்போ நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க கூடவே இருப்பான், சாதாரண மனிதனை போல இருப்பான்.
ம்.
இப்ப யோகி எப்படி மனுஷனா தானே இருக்காரு, உங்களுக்கு ஒரு அவதாரமா தெரியவா?
ஆமா.
தெரிய மாட்டாருங்க. அறிவிலிகளுக்கு தெரிய மாட்டாருன்னு சொல்றாரு சாமி. உங்களுக்கு தெரியவாருங்க, உங்களை நான் சொல்ல வரல.
ம்.
ஆனா அறிவிலிகள் இறைவனை அறிய அவனை அறிய முடியாதுங்கிறார். நான் சொல்லல, பகவான் கீதையில தெளிவா சொல்றான்.
ம்.
அதுதான் சாமி சொன்னாரு, பாண்டவர் தமக்காய் தோன்றி. இந்த கலியன் அழிக்க சாமி எப்படி வர்றாரு சொல்றாரு பாருங்க. பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கையிலேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அழிச்சு அம்மானை எழுதுட்டேன் எம்பெருமானே சொல்றான்.
ம்.
மகனே, பஞ்சபாண்டவர்களுக்கு பட்டம் சூட்டினேன், பாரத யுத்தத்தை குருஷேத்திர யுத்தத்தை முடிச்சு ஐவருக்கும் குருநாட பட்டம் சுட்டிட்டு நான் போய் பர்வதாமலையில கால் மேல கால் போட்டிருக்கும் என்னுடைய முன்வினை விதிப்படி அவன் வேட நம்போட நான் என்னுடைய திருமேனி கூட்டம் போட்டுட்டு நான் ஸ்ரீரங்கம் பள்ளிக்கூடம் போகும் பொழுது அங்கே ஓடி வரான்.
ம். ம். ம்.
யார் வரா? கலியன். துருண்டி ஆத்மா ஏழாவது பிறவிக்கு ஈஸ்வரன் வரத்தை கொடுத்து கிளம்பிட்டான் சிவபெருமா.
ம். ம்.
போ மேல வைகுண்டம் மூடியாச்சு.
ம்.
இவர் நேரா போய் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்றாரு. சாமி சொன்னாரு, கலியுகம் என சிவம் கருதிட தேவர்கள் பொலிவுடன் சேர்த்தனர் புராணம் மீதிலே சலிவுடன் ஈசனும் தரணியில் பொருந்திட வழியுள்ள மாயன் ஸ்ரீரங்கம் மேவினார். அவர் குருநாடு பட்டச்சூட்டி திருமேனி கூட்டக்கு அங்க பர்வதமலையில கடத்தி போட்டு போய் தன்னுடைய அந்த திவ்ய சொரூபம் இறை சொரூபத்தை எடுத்துட்டு வரும் பொழுது கலியன் கலியன் வரத்தை வாங்கிட்டு கீழே வரா.
ம். ம்.
கலியுகம் ஆகுது. இந்த யுகம் கலியுகம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் கலியுகம் தான், இன்னும் அழியல. அப்போ சாமி என்ன பண்றாரு, ஸ்ரீரங்கத்துல போய் பள்ளி கொள்றாரு.
ம்.
வைகுண்டம் போகல. அந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் என் பெருமா அங்கதான் இருப்பான்.
இப்ப வந்துட்டான், யோகி ரூபத்துல வந்திருக்கான். புரியுதா உங்களுக்கு? இனி தர்மயுகத்தை படைப்பான். இனி என்ன ஆகும்? இனி வந்து புது வாயு, புது மனு, புது விருட்சி எல்லாம் புதுசாகும். இந்த யுகம் அழிஞ்சிரும், கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிரும். அடிச்சுட்டு சாகுறானுங்கள, இப்ப எங்க பார்த்தாலும் யுத்தம்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை, அண்ணனை தம்பி கொள்றான், தம்பி அண்ணன் கொள்றான். இதான் களி. சாமியார் சொன்னாரு, அண்ணனுக்கு தம்பி பகை, தம்பிக்கு அண்ணன் பகை, கன்னி பெண்களும் பகையாகி போகும் அப்பா, பண்ணறிய மாமி மருமகளுக்கு மாற்றானாய் பூமிதனில் மாமிதன் மேல் போர் பகையாங்காரு. ஒரு மாமியால மருமகள் எப்படி சண்டை போடுவாளாம் கலியுகத்துல?
ம். ம்.
ஒரு நாட்டுக்கு நாடு யுத்தம் வந்து அப்படி அடிச்சுக்குவாங்க. அது மாதிரி குடும்பியை புடிச்சு அடிப்பாங்க. அதே போல அண்ணனுக்கு தம்பி பகை, தம்பிக்கு அண்ணன் பகை. அண்ணனை கொல்றதுக்கு தம்பி கூலிப்படை வச்சு ஏவானா, நடக்கா இல்லையா?
நடக்குதுல்ல.
சொத்துக்காக நான் பண்றான் இல்லையா? தம்பி அண்ணன் கொல்றான், அண்ணன் தம்பி கூட கன்னி பெண்களும் பகையாகி போகும். இப்ப பெத்த பிள்ளைங்களே தாய்க்கு விரோதமாயிருது. காதலுங்கிற பேர்ல எவனா ஒருத்தன் பான்ஸ் போடுற வாங்கி மூஞ்சில் தப்பிட்டு ஒரு புதுசா ஒரு ஒரு ஐயா கடனுக்கு ஒரு பைக் வாங்கிட்டு வந்தானா அவன் முன்னாடி லவ்ங்கிற பேர்ல தாய் தோப்புனே மறந்துடுறாங்க.
ம். ம்.
நடக்குதா இல்லையா?
ம்.
நடக்குதா இல்லையாங்க? பெத்த தாய் தோப்பனுக்கே பகையா போயிடுறாங்க.
நடக்கு
கடைசியில் எனக்கு இவன் தான் வேணும், தாய் தோப்பனா யாரு அப்படிங்கிற அளவுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நடக்குதா இல்லையா?
நடக்குது.
இதுதாங்க களி. இந்த யுகம் இப்படிதான் அழியும். அப்புறம் அதை விட்டாரா எத்தனை கள்ளக்காதல் கொலை. சாமியார் சொல்றாரு, கன்னி பெண்களும் பகையாகி போகுமப்பான்ட்டு சாமி சொல்றாரு பாருங்க. மனுவதிலே கற்பிகளாம் மாதர் கற்பிழந்து கணுவாய் புருஷனுட தன்வாக்கு கேளார்கள். கள்ள கணவருடன் கருத்து மிக மாதிரி இருக்கான். எங்கு பார்த்தாலும் கள்ள காதல் கொலை அதிகமாயிட்டு. புருஷனை பொண்டாட்டி கொள்றா, பொண்டாட்டி புருஷன் கொள்றா, எல்லாம் கள்ளக்காதல்.
ம்.
நடக்கா இல்லையாங்க? இந்த கலியுகம் இப்படி அழிஞ்சு நாசமா போவோம், ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் முடிவு வரும், தர்மீகம் வரும். வரும் பொழுது இன்னைக்கும் சாதுக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நல்ல பத்தினி தெய்வங்கள் இருக்காங்க, நல்ல நல்ல மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஏதோ ஒன்று ரெண்டு கழுசடைகள் தப்பு பண்ணுது, அதை விட்டுருங்க.
ம்.
அதனால நல்லவங்க நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாமே தர்மயுகத்துல வந்துருவாங்க. சாதுக்கள் எல்லாம் தர்மயுகத்துல வாழ்வு பெறுவாங்க. மீதி எல்லாருடைய ஆத்மாவும் நரகத்துக்கு தூக்கப்படும். சாமியா தான் சொன்னாரு, பாவி அவன் செத்து பஸ்மமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினில் செய்திருவேன். நீ ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிடலாம், பத்தாயிரம் கோடிக்கு ஊழல் பண்ணி பங்களா கட்டிடலாம், நல்லா சுகமா வாழலாம். உன்னுடைய ஆயுள் காலம் முடிஞ்சோடனே யமன் வருவான். உன்னுடைய ஆவி, உன்னுடைய ஆத்மா அழியாது, உடல் அழியுது. உடல் எரிஞ்சிடும், ஆத்மா எரிக்க எரிக்கப்படுவதில்லை. இந்த ஆத்மா கொண்டு போய் மீளா நரகத்துல போட்டுருவான். உனக்கு கேள்வியே கிடையாது, சாகுடா யுகாதி யுகம் நீ நரகத்துல அழிஞ்சு செத்தே ஆகணும். நீ இந்த பூமியில உள்ள சுகபோகத்தை பார்த்தா உனக்கு இதாங்கிறாரு.
ம். ம்.
அதனாலங்க இது விட்டுருங்க, இது மாயை, மாயக்கோடு. நாம போட்டுட்டு நாம முக்திக்கு வெளியே தருவோம்.
ம்.
மோட்சம் ஒண்ணுதான். எங்க அப்பா சிவனை தேடுங்க. அரகரா என்று சொல்லை கரையேறா பாவி நீசன் அறிய மாட்டாங்களா சிவனே, சிவசிவா என்று சொல்ல அவகிட்ட நீசருக்கு தெரிய மாட்டாங்களா சிவனேட்டாரு. ஒண்ணு அரகரான்னு சொல்லு, இல்ல சிவசிவான்னு சொல்லு.
ம்.
இந்த ரெண்டு நாமத்தை சொல்லாத வரைக்கும் நீ இந்த பூமியில புழு விலங்கு பறவை விருட்சன்னு பல லட்சம் பிறவி எடுத்து எடுத்து சேர்த்துக்கிட்டே இருப்ப. மனுஷ பிறவி கிடைக்காது எப்பவுமே, புரிஞ்சுக்க. இந்த பிறவி அரிய அரிய வாய்ப்பு. ஒண்ணு அரகரான்னு சொல்லு, இல்ல சிவசிவான்னு சொல்லு. ரெண்டு நாமத்தை சொல்லாத எவனுக்குமே முக்தி கிடைக்காதான். சாமியே சொல்றாரு, பகவானே சொல்றான்.
அதனால இந்த ரெண்டு நாமத்தை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சினிமா பாட்டை வாயில முணுமுணுக்காதீங்க. இன்னைக்கு அவ்வளவு சினிமா மோகம், சீரியல் மோகம்னு. ஐயோ கடவுளை, எங்க போய் யாருக்கு இங்க புத்தி சொல்ல, யாருக்கு புத்தி சொல்ல, எல்லாம் மாயையில மூழ்கி கிடக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அதனால தர்மத்தை காப்பாத்துறதுக்கு யோகி வந்துட்டாருங்க. யோகி ரூபத்துல இறைவன் வந்துட்டாங்க. சரியா?
ரைட், ஆனந்தம்.
அதனால அவரு பிரதமராகக்கூடிய நாள்ல இந்த உலகம், இந்தியா முழுவதுமே, பாரத தேசமே சுபிட்சமா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு எங்கேயும் வன்முறை இருக்காது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா சாமியோட ஆட்சிங்க.
ம் ம்.
சரியா?
சரிதான்.
அதனால நீங்களும் நானும் அரகரா சிவசிவான்னு சொல்லிட்டு முக்திக்கு வெளியேற்றுக்கணும். நம்ம இந்த வாழ்க்கை மாயை. இங்க வந்து இங்க பாருங்க, பகவானே சொல்றான், தற்பெருமையும் மோகமும் அகன்றவர்கள், பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமாத்ம ஸ்வரூபத்தில் நிலை பெற்றவர்கள், ஆசைகளை முழுமையாக அழித்துக் கொண்டவர்கள் ஆகிய ஞானிகள் அந்த அழிவற்ற பரமபதத்தை அடைகிறார்கள்.
ம்.
யாரு பிறவ நிலை அடைய முடியும்? யாருக்கு மோட்சம் கிடைக்கும்? தற்பெருமை விட்டுறணும், மோகத்தை விட்டுறணும். பதவி ஆசை வரும். இந்த பூமியில எல்லா மேலேயும் ஆசை வரும். பூமியில எதை பார்த்தாலும் ஆசை வருங்க. பதவி ஆசை வரும், பணத்தை ஆசை வரும், எல்லா ஆசையும் வரும். ஆனா எல்லாத்தையும் துறக்கணுங்காரு. எல்லாம் நம்ம இழுக்கும், நீ அதுல வயப்படாத, நடுநிலையா இரு, தாமரை இலை போல இரு, தண்ணியில ஒட்டாத, முக்திக்கு உடனே வழி தேடுங்கிறார் சாமி.
ம். ம். ம்.
முதல்ல நம்ம தற்பெருமையை விடணும், மோகத்தை விடணும், பற்றுங்கிற குறைபாட்டை விடணும். இவன் தான் பரமபத முக்தி அடைய முடியும்.
ம்.
சும்மா கோயில உருண்டு போற காவடி எடுக்கிறது, தீச்சட்டி தூக்குறது, பூ மிதிக்கிறது, தேங்காய் உடைக்கிறது, கிடா வெட்டுறது, மோட்சத்தை கொடுத்துருமா? பிறவ நிலை கொடுத்துருமா? கிடைக்காது.
ம்.
புரிஞ்சுக்கோங்க, திருந்துங்க. நான் சொல்ல பகவான் கீதையில அதான் சொல்றான். அதனால அதான் சொன்னான், நிர்மாக மோகம் மோகா ஜிதசங்க தோசம் அத்தியாத்தியம் நிருத்தகமா தேவந்தி முக்தா சுகத்துக்கு சம்சேன் கச்சனி முடா பதமைவி தத்துங்கிறான்.
ம்.
தற்பெருமை மோகமா விட்டுறணுங்க. நம்ம மனுஷனுக்கு பெரிய வியாதி என்ன தெரியுமா? தற்பெருமை. நம்ம ஒரு புது புது ஆடை அணி அணி அணிந்து விட்டால் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை பாக்குறானா, நம்ம அதை அவனே பாக்குறது. புதுசா மோதிரம் செயின் எல்லாம் போட்டோம்னா நம்மளை பாக்குறானா, நாலு பேர் பாக்குறானான்னு நினைக்கிறது.
ம்.
இதுதாங்க தற்பெருமை. நம்ம ஒரு பதவி கிடைச்சிட்டா நம்மளை நாலு பேர் மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இதுதான் அகங்காரம். இது இறைவனுக்கு எதிரானது.
ம்.
வந்ததே நம்ம முக்தி அடைகிறதுக்கு தான். அதனால அந்த உடலை போட்டு மோட்சத்துக்கு வழி தேடுவோம். நான் சொல்றது பைத்தியக்காரத்தனமா தெரியும்.
ம்.
நான் சொல்றது இப்போ உங்களுக்கு கசக்கும், அதுதான் உண்மை. நான் சொல்லலை, இறைவனுடைய வார்த்தை இதெல்லாமே நான் சொல்றேன். அவன் சொன்னதை நான் சொல்றேன்.
ம்.
சரி ஐயா, நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.
இல்ல, இவங்க இத வருங்காலமே எதிர்காலமே பூச தர்றாங்க விளங்குறதுக்கா?
அதுதாங்க தற்பெருமை.
நான் அதான் சொல்றேன்.
நாலு பேர் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கும் பொழுதே நமக்குள்ள தற்பெருமை வந்துருது. அப்ப இறைவன் நமக்கு எதிராயிருவான். நமக்கு எல்லா துர்ச்சையும் நமக்கு வந்துடும்.
ஆமா,
அதனாலங்க கடவுள் வந்து தற்பெருமையா இருக்கிறவனுக்கு எதிர்வா எதிரா இருக்காரு சிவபெருமான்.
சொந்த கார் வந்துட்டாலே தான் தான் கடவுள் நினைக்கிறேன்.
சரி, எல்லாம் ஈசன் பாத்துக்குவான். இங்க எவனுமே தப்ப முடியாங்க. சாமி அதான் சொன்னாரு, காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவழியோன், அவனவன் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டினான் அறிவினடா. யாரு? பரம்பொருள், கண்ணுக்கு தெரியாத பரம்பொருள் எங்க இருக்கிறான்? பரபிரம்மா ஈசன். நீ செய்யற குற்றம், நீ செய்யற மனசுல நீ என்ன மனசுல நினைக்கிற கூட எனக்கு தெரியுங்கிறாரு. அதுக்கும் தண்டனையா விடுவாரா?
விட மாட்டாரு.
இவன் பண்ற எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு நாள் வச்சிருப்பாங்க பூமியில. ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு நாட்கள் இருக்கு.
அந்த நாள் வரைக்கும் விட்டுருவாரு. அடு ஆடு குத்து கொ என்ன வேணுமோ பண்ணிக்க, ஃப்ரீ, உனக்கு சுதந்திரம் கொடுக்காரு.
ம்.
ஆனா நீ செய்யற பாவனைக்கு தண்டனை அதுக்கப்புறம் தான் இருக்க முடியும். ஆத்மாவுக்கு தான், உடம்புக்கு கிடையாது. உடம்புக்கு கொடுக்குற தண்டனை எல்லாம் கடுகளவுங்க.
ம்.
ஆத்மாவுக்கு கொடுக்குற தண்டனை கடல் அளவு இருக்குது. ஆத்மா அழிய வழியாதுங்க. உலகமே அழிஞ்சா பிரபஞ்சம் அழிஞ்சா அந்த உடல் இருக்க ஆத்மா அழியாது, அதுக்கு தான் தண்டனை.
ம்.
அதனால விட்டுருங்க, எல்லாம் ஈசனுடைய க- கட்டு கட்டுப்பாட்டுல தான் இருக்குது உலகமே. மயத்து சின்ன பிரகிருதி சுயத சரசரம் கேது நாளைக்கு வந்து ஜெகதி பரி பரிவர்த்ததேங்க. த ஈஸ்வரனாகிய தலைவனாகிய தலைவனாகிய என் கண்காணிப்பில் இந்த உலக அணக்கும் அனைத்தும் இயங்குகிறதுங்க. ஒரு ஒரு செடியில ஒரு வெண்டைக்காய் காய்க்கிறனால அதுக்கு அவனுடைய அனுமதி வேணும். சும்மா காய்க்காது. தேங்காய் மரத்துல இருந்து வந்துருமா?
ம்.
அவங்க சிருஷ்டி உண்டு பண்றவங்க, அழிக்கிறவங்க. அதான் சாமி சொன்னான், உண்டாக்கி வைப்பதும் நான், உலகில் அழிப்பதும் நான் மகனே, ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறார்.
ம்.
கண்ணு மக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா. பதிமூன்று குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டம். சிவபெருமானே சொல்றான், மகனே இந்த உலகில உண்டாக்குவது நான், படைப்பது நான் தான், அழிப்பது நான் தான்.
ம்.
ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகில். ஏகம் என்றால் அனைத்திலும் வியாபித்திருக்கிறான் பரபிரம்மம் சிவபெருமான். ஏகம்னா அனைத்தும், அனைத்திலும் வியாபித்திருக்க சிவன் தான். இந்த உலகத்தை உண்டாக்குறேன், அழிக்கிறேன், நான் தான் ஆள்றேங்கிறான். அப்ப நீங்க தப்பிக்க முடியுமா?
ம். எப்படி முடியும்?
முடியுமா? அதனால இங்க ஒரு பயிலும் தப்ப முடியாது. சரியா?
ம். ம். ம்.
எல்லாம் அவன் கண்ணுல, அவங்க அங்க அவ்வளவு சிசிடிவியும் அங்க எங்க பார்த்தாலும் சிசிடிவி வச்சிருக்கான் சிவபெருமான். எங்க அவனுக்கு கண்ணுங்க?
ம்.
ஆஹ் அப்புறம் சொல்றீங்க. அதனால இவனுங்க விட்டுருங்கங்க. சாமியே ஆள வந்துட்டாரு, நம்ம அவருடைய வழியில போவோம்.
சீக்கிரம் வரட்டுங்கிறேன்.
யோகி மகாராஜ் யோகி மகாராஜ் சீக்கிரத்துல பிரதமர் ஆவாருங்க. இதை தான் எல்லா எல்லாருமே நினைக்கிறாங்க.
ஆ.
அதாவது காவி உறவுகள், பாஜக தொண்டர்களை பாருங்க, தொண்ணூத்தொன்பது சதவீதம் அவர் பிரதமர் ஆவாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய வருகை அந்த நாள் வருமாங்கிற ஏங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏங்க அவருக்கு என்ன குடும்பமா குட்டியாங்க சொல்லுங்க?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் கிடையாதுங்க. பரபிரம்மங்க. உலகத்துல தர்மத்தை நாட்ட வந்திருக்கு, நிலைநாட்ட வந்திருக்காரு.
ம்.
சரி, நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.